ஆகஸ்ட் இருபது. இன்றைய புனிதர் புனித பெர்னார்ட் தே கிளர்வே. மெழுகுவர்த்தி தயாரிப்பவர்களின் பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். பிரான்ஸ் நாட்டில் ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இவர் பிறந்தார். தாயின் கருவில் இருக்கும் போதே பக்தி நிறைந்த துறவி ஒருவர் இவரின் எதிர்கால உயர்வு குறித்து தெரிவித்திருந்தார். இதனால் சிறப்பான தனி கவனத்துடன் கூடிய கல்வி கிடைத்தது. இவருக்கு பத்தொன்பதாவது வயது நடந்தபோது தன் தாயை இழந்தார். அன்னை கன்னிமரியா மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்த பெர்னார்ட் அவரின் பிள்ளையாகவே தன்னை மாற்றிக்கொண்டார். இறைவனுக்கு உகந்த பணியாளராக வாழ விரும்பி ஆயிரத்தி நூற்றி பனிரெண்டாம் ஆண்டு தம்முடன் முப்பது இளைஞர்களையும் கூட்டிக் கொண்டு போய் சிட்டியாக்ஸில் உள்ள சிஸ்டரின்சியன் துறவியர் மடத்தில் சேர்ந்தார். இவருடைய ஆன்மீக வாழ்வு வெகு விரைவில் பரவியது. தவறு என்றால் அதை துணிவுடன் சுட்டிக்காட்டினார். சமாதானத்தின் தூதுவராகவும் பெர்னார்ட் செயலாற்றினார். பதவிகளை விரும்பாமல் மற்றவர்களின் உயர்வில் மகிழ்கிறவராகவும் இவர் திகழ்ந்தார். நல்லுறவு ஏற்பட நாள்தோறும் விரும்புகிறவர்கள் பகைவரையும் பண்புள்ளவராக கருதி பாங்குடன் பழகுவார்கள் என்பதற்கு சான்றாக திகழ்ந்த இப்புனிதர் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று இறைவனிடம் சேர்ந்தார்.